புருஷன் காலு லேசா பட்டதுக்கு தாலி மடக்குன்னு தூக்கி எரியுது. அப்படி அங்கிட்டு போய் படுற மயிறு மயனை என்ன காலு படுது, அவன் பயப்படுறேன். அவன் செவத்தோட செவத்தா படுத்திருக்கேன். இப்ப ஆம்பளை கிளம்பிட்டேன் வீடு வீடுக்கு. 1:45க்கெல்லாம் அவன் எந்திரிச்சு முக்கா போதையில அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் போய் பாத்ரூம் நினைச்சு ஒண்ணு கடிக்கிறேன் பிரிச்சு புடலங்கா கத்தரிக்காய் கிசுமுசு பழமெல்லாம் மிதந்து லீக் ஆகி ஓடி ஒரு பிள்ளையை அரைச்சிட்டு போயிருச்சு. ஆமா, அடக்கி வச்சிருக்கேன். இப்ப ஆம்பளை போய் பொண்டாட்டி காலை தொட்டு கும்பிடுறேன். புவனேஸ்வரி அவங்களுக்கு ஏறிக்கிறான். என்ன உனக்கு என்ன நேரத்துல 100 நாள் காசு ஏறிடுச்சா? ஒரு 120 ரூபா இருந்தா கொடுவேன். கை பூரா வடக்கு வடக்குன்னு ஆடுது, பூரா பூரா நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு. ஆமா, அதே மாதிரி இப்ப பொம்பளை சுதாரிச்சிருச்சு. கம்பு சுத்துறது, கும்பு கராத்த. ஃபர்ஸ்ட் நைட்ல ஒருத்தன் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போறவன் வெளியே வரும்போது மூஞ்சி முகரையெல்லாம் வீங்கி வந்தேன் எங்க ஊர்ல. என்னடா செவத்து செவத்துல இருட்டுல போய் காமவெறியில முட்டிட்டியான்னு கேட்டேன். இல்ல மாப்பிள்ள. அப்ப எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னே. இல்ல பரிசம் போட்டு ஒரு வருஷம் ஆச்சு, அந்த பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் குளிக்கும் போது வீடியோ கால் வாண்டேன். இவ ஏற்கனவே கராத்தில் 2 பெல்ட் வாங்கியிருக்கா, எனக்கு தெரியலை. அதை உள்ள வச்சு அந்த கடுப்பை வச்சு ஃபர்ஸ்ட் நைட்ல போட்டு அடிச்சிருக்கா. பிள்ளை கத்திருக்கேன், ஐயோயோ ஐயோயோன்னு கத்திருக்கேன். வெளியே கிடந்த 4 பெருசு போய் ஒன்றும் கதவை திறக்க வேணா, அவங்க சுதாரிச்சுட்டு பாயை சுட்டிக்கிட்டு சின்ன சிறுசு ஒரு மாதிரியா இருக்கு, நம்ம போய் காட்டில் ஓடுவோம்னு அவங்க கிளம்பிட்டாங்க. அதெல்லாம் நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம். இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டம் புனிதமான திட்டம் தான். அது வயதானவர்களுக்கு வந்து அந்த திட்டம் செயல்படட்டும், அவங்களுக்கு பயன்படட்டும். ஆனா விவசாயம் இன்னைக்கு கிடையாது. 100 நாள் வேலையினால இன்னைக்கு விவசாயம் அழிஞ்சு போச்சு. விவசாயத்தை காப்பாத்துங்கள் அன்பு உறவுகளே. விவசாயம் தான் நாட்டினுடைய முதுகெலும்பு. உலக நாட்டுக்கெல்லாம் மாநிலத்துக்கெல்லாம் அரிசி கொடுத்த என் தமிழ்நாடு இன்னைக்கு நமது மாநிலத்திலிருந்து அரிசி வாங்குற அளவுக்கு வந்துருச்சு. இந்த நிலைமை மாற வேண்டும் என்றால் நமது சந்ததிக்கெல்லாம் நீங்கள் விவசாயத்தை பற்றி கற்றுக் கொடுக்க வேண்டும். விவசாயத்தை வளர்ப்பீங்கல்ல, எங்கே வளர்க்குற? தாடியை வளர்க்குற, கம்பு கூட்டு மசுரை வளர்க்குற, விவசாயத்தை கற்று வளர்க்குற. தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரோ எங்க தென்மதுரை அப்துல் கலாம்.
அட தென்பாண்டி ஏ ராமநாடு அந்த பேக்கரம்பு அட கண்டனத்தை அந்த தங்கமாக அட அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அக்கினை சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா.
அக்கினி சிறகடித்து அணு ஆற்றலையும் உடைத்து காட்டி ஐயா.
வெற்றிகளை குவித்தார் ஐயா. பெரும் பாசமிகு நம்மள்கெல்லாம் அட தென்பாண்டி ராமேஸ்வரம் பேக்கரம்பு கந்தனத்த தங் மகன் அப்துல் கலாம்.
ராமேஸ்வரம் பேக்கரும்பு கந்தெடுத்த தென்பட அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவர் ஐயா.
பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவரா ஐயா.
கல்லிவனம் தந்தாரையா. இளைஞர்களை கனவுகான சொன்னாரையா. அட தென்பாண்டி என் ராமநாடு என் ராமேஸ்வரம் அந்த பேக்கரம்பு என் கண்டனத்தை என் ரங்க மகன் என் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் பேக்கரம் கண்டெடுத்த ரங்கமகி ஏ அப்துல் கலாம்.
பெண் மீது அங்கே வா. என்ன என்னடா ஆச்சு? டேய் டேய் டேய்,
ஏ அங்கே லைட்டு தான் எரியுது.
ஏப்பா கல்யாணத்து மேல ஏனிய போட்டு ஏறுறா, அங்கே வரணும் பாட்டுல சொன்னேன்டா. ஏய் இது நாடகத்துக்கு வந்தீங்களா டூர் வந்தீங்களாப்பா? ஹலோ பாட்டு ஓடிக்கிட்டு இருங்க ப்ரோ. அங்கிட்டு போனேன், போய் அந்த 5 நம்பர் ரூம்ல உட்கார, அப்புறம் கூப்பிடுறேன். அதை ஏய் வேட்டி விடுப்பா. பாட்டு முடியல, என்னடா அதை சோதிக்கிறியா? போங்கப்பா. அங்கே விண் மீது கணக்கே வீணார், தமிழக மண் மீது புகழ் துவினார்.
விண் மீது சிறகடித்தார், தமிழக மண் மீது புகழ்ந்து விட்டார்.
உங்களை எண்ணி வாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். அட தென்பாண்டி என் ராமநாடு அந்த பேய்க்கரம்பு என் கண்டனத்தை தங்க மகன் அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம்.
தென்பாண்டி ராமநாடு பேக்கரும் கண்டெடுத்த தங்க மகன் அப்துல் கலாம். சலாம் கலாம்.
அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம். நன்றி நன்றி. கைதட்டின சொக்கம்பட்டி வாழக்கூடிய என் உறவுக்கெல்லாம் நன்றி நன்றி. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா ஒரு நல்ல மனிதரை மேடை தோறும் நான் பாடுவது பெருமை அடைகிறேன், மன நிறைவு அடைகிறேன். அன்பு உறவுகளே, அவர் ஒன்றும் சாதி தலைவர் அல்ல, சமுதாய தலைவர் அல்ல, மத தலைவர் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம் ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை நாம் வணங்குவோம். அன்பு உறவுகளே. அழகர்சாமி மரக்காடு கே அழகர் எங்கிட்டு இருக்கா? சூ கருப்பு.
MKR அன்பாலயத்துக்காக ஸ்ரீ பட்டத்தரசி அம்மன் அறக்கட்டளை சார்பாக கே அழகரசாமி முருகேசன் தங்கராஸ் கலிங்கிப்பட்டி மரக்காடு அன்பு உள்ளங்கள் ரூபாய் 201 என்னுடைய MKR அன்பாலயம் ஆதரவற்ற இல்லத்துக்காக கொடுத்த அந்த நல்ல இதயத்துக்கு நன்றி, வணக்கம். ஏன்னா பாடல்களை பூராமே ரசிக்க வைத்தவள், இசையை ரசிக்க வைத்தவள் முத வந்து பெற்ற தாய் தான். எப்போ ரசிக்க வைத்தாள் அப்படின்னா அந்த சின்ன சின்ன குழந்தையிலிருந்து விசில் வராமல் எல்லா பட்டனையும் அமுக்காத, ஒரு பட்டனை அமுக்கல ஏறி அதில் கூட உட்காருவேன். மெதுவா திரு, கல்யாணம் பண்ணிட்டியா இல்லையா? பண்ணட்ட ஒரு ரவுண்டு போய் பண்ணிட்டு வந்து உட்காரு. போட்டு திருகுறேன் நான் இந்த மாதிரி வெவ்வேறு குருணம் வந்து விற்கிற மாதிரி நான் என்ன பண்ணேன்? இங்கிட்டு வா. இவங்கெல்லாம் வச்சு இந்த நெளிவை முடிக்க மண்டே பா நக்குன மாதிரி இருக்குடா, கடுப்பேத்துறாங்க. ஐயோ. ஏன்னா மைசெட்டு வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு திறமை வேணும். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பூராமே சொந்த சாமான் தானா? ஆ, வாடகை தானா? இல்லை இந்த ஊரில் இம்புட்டு லைட்டு போட்டிருக்கிய தொகையை ஏற்றி பேசியிருப்பீங்க. ஆ, எங்க இல்லைன்னு சொல்லி சத்தியம் பண்ணு. ஆமாம், பெரியா போடுவ, பெரிய சேட்டு மயன். ஏன்னா மைசெட்டு, இந்த மைசெட்டு போடுற ஆளுங்க நாடக நடிகர்களுக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏன்னா அவங்க மைசெட்டு போடாட்டும் நம்ம பாட முடியாது. அங்கே உட்காந்துருக்க ஆள் சந்தோஷத்தோட சிரிச்ச முகத்தோட உட்காந்துருக்குன்னு சில பேர் பொண்டாட்டிக்கு சண்டை ஓட்டு இங்கே வந்து கடுப்புலேயே உட்காந்துருப்பேன். நான் அப்படிலாம் சந்திச்சிருக்கேன். அண்ணே லேசா மைக்கில் வாலி மையின்ட்டேன், அப்பமுல்ல லேசா ஏத்துனே ஏத்துவோம்ல, என்னண்ணே எப்படி பேசுகிற, வெளியில் வந்து அள வச்சோன்னே புழப்பம்ல. சரிண்ணே சரிண்ணே ஆய் உயின்னு சொன்னேன். எக்கோ வையி கெயின்னு வையி அப்படின்னு சொல்கிறேன். அவன் பாட்டுக்கு அப்படி கையெடுத்து கும்பிட்றேன், இருன்றேன். அண்ணே லேசா அதை திருகுனேன். அரை மணி நேரமாக அப்படியே இருக்கேன். கடைசியில் கோவம்னு அழுதுட்டேன். ஏனே அழுகுற அப்படின்னு. நீ நினைக்கிற மாதிரி நான் மைசெட்டுக்காரன் இல்லைடா. பட் வேற யார் நீங்கள்? நான் கல்ல உரி வைக்க வந்தவன். கல்ல உரி வைக்க வந்து மைசெட்டுக்காரன் வைத்தாள் என்ன காட்டுக்கு போயிருக்கான்டா. உன்னோட இந்த கொடுமை. ஏ சாமி அழைச்சேன்டா, உனக்கு தெரியாது அது. சாமி அழைச்சி ஒரு இலவட்ட பையன் ஆடி வந்தேன். ஆடி வரும்போது ஊர் ஆளு போய் பிடிக்கிறாங்க, ஒவ்வொரு ஆளாக பாயிறான்டா. நான் கூட உட்காந்து துடியான தலை மடக்கருப்புனா இருப்பேன் போல. ஆய் ஊன்னு ஆடிட்டு இங்கே வந்து நின்று ஆடிக்கிட்டே இருந்தேன். நான் கேட்டேன், வந்திருக்கிறது யாருப்பான்னேன். யோசிக்கலடா, மறுபடியும் யாருன்ட்டேன். லேசா சட்டையை தரவனே பேண்ட்டை தரவனே ஆத்தி என் செல்ல காணாமனு ஓடிட்டேன் திருப்பி. செல்ல சாமி மைத்த வந்துச்சு. அப்போ சாமி கூட தெரியுதான் செல்ல வேணா கலாண்டு போயிடும், சிம்மு வாங்க முடியாது.
துடியா இருக்கும். அதே மாதிரி பொம்பளை எல்லாம் நல்லா ஆடுங்கத்தா, சாமி வர்றது நல்லது. ஏன்னு கேளுங்களேன், இது அறிவியல் ரீதியா பார்க்கும்போது அன்னைக்கு நம்ம இந்துக்கள் கண்டுபிடிச்சது பத்தியெல்லாம் இந்த சாமி ஆடும்போது ஒரு வைப்ரேஷன் வரும். எப்படின்னா இந்த முடியில நட்டமா நிற்கும், உடம்புல ஒரு மாதிரியா புல்லரிக்கும். அப்ப அந்த சாமி வந்த கண்ணோட்டம் தெரியும். அப்ப நீ ஆடிடணும். அதை நீ கட்டுப்படுத்தினேன்னா உன் இதயத்தை பாதிக்குமா. இது அறிவியல் ரீதியா அப்பயே நம்ம இந்துக்கள் கண்டுபிடிச்சது. ஆடிடணும். அதே மாதிரி வந்து பக்கத்துல புருஷன் இருக்கிற போல சாமி வந்துச்சுன்னா இப்பயே இம்மிடியா சிம்படுங்காம வீட்டுக்கு போயிரு. ஏன்னா நீ ஆடி போடுற, உன் புருஷன் உள்ள அருவாக்கம் போட ஓடியாரேன். இந்த ஊர்ல நான் மதிப்பான ஆளு, என் பொண்டாட்டி அப்புறம் நீ ஆட வைக்கலாம்னு. அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர்ல ஒன்ன பொண்டாட்டி ஆட விடணும் இல்லை நிப்பாட்டணும். சங்குல மிதிச்சுக்கிட்டான்டா, கழுத்துல மிதிச்சு ஆடுனா கண்டாலி மலை உன்னை கொண்டே வருவோம்ட்டேன். அது முரட்டு பொம்பளை இந்த இப்படியே நெளிக்குது, குச்சான் குச்சான். சொன்னவே நான் மதன பாண்டிகரம்பு அப்படின்னு அவன் ஆடிட்டேன். அவன் மங்கு மங்குன்னு தவ்வி இந்த குண்டு பொம்பளை நெக்கிழிச்சு இப்படி எந்திரிச்சு எக்ஸூஸ் மீ அப்படின்னுச்சு. இவன் குச்சு குச்சுன்னு ஆடினேன். ஒரு அறை விட்டுச்சு. ரெண்டு பேரும் ஒரே பாயில படுத்துக்கிட்டாங்க. அந்த வாரம் எங்க ஆத்தாவுக்கு சிரிப்பை பாரு, கேட்க கேட்கன்னு நல்லா ஆடுவியாத்தா. ஏன்னா பாடல் பூரா மாறிடுச்சு இன்னைக்கு. பழைய காலத்துல பாடல்கள்லாம் பெரியவங்களா இருக்காங்க. எப்படி எப்படி பாடல்? சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் எல்லாம் ஏர் முடிஞ்சு கம்மா கரையில் வாக்கியா வெட்டி நெல்லு விளைஞ்சிருக்கு, வரப்போம் உள்ள மறைஞ்சிருக்கு, காடு விளையட்டும் மச்சான் நமக்கு கையுங்கலந்தானே மிச்சான், கையுங்கலந்தானே மிச்சான், நாட போற போறான் சட்டம் உலகின் நன்மை தெரிஞ்சிடந்துட்டான், நன்மை தெரிந்திடந்துப்பான். எப்படி பாட்டு? சகோதரனுக்கு பாட்டு எழுந்தாங்க. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாம கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத பாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் சொக்கம்பட்டி மக்களோட மாறாத பாசமடா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. இப்பெல்லாம் பாட்டெல்லாம் கேட்க முடியுதா? பாட்டு வந்து பிரஷர் உள்ளவன் சுகர் வந்தவெல்லாம் கேட்கவே முடியாது. கிளி மாச்சாரோ பாட்டை பாரு, கிளி மாச்சாரோ அரிகாச்சாரோ இங்க வர நீ தீ வாங்கிட்டு ஒண்ணும் எனக்கு பிடிக்கல. எவன் கவட்டில் கொட்டி சுத்தமா பொக்கலாம் கிளம்ப போது போயிரு.
ஏனே பிரபு, இந்த டீ வாங்கிட்டு வந்து அதை அண்ணே ஒன்னே சொல்லணும்னே நீ பாட்டு குருணை பந்து வச்சிடாத, நீ நல்ல பையன், இந்த டிசிப்ளின். அடே நான் சில ஊர்ல உள்ள வந்தவனே டீ கேட்பேன். ஐயா கார்ல வந்தது ஏசிக்கு அதுக்கும் தலைவலிக்கு ஒரு டீ வாங்கிட்டு வாங்க. உடனே ஊர் பெரியவர் மீசையை கிரு முறுக்கிக்கிட்டு நீ என்ன புடுங்கின உனக்கு டீன்டார். என்ன புடுங்கின, இன்னும் பவுடரே போடல உனக்கு என்னடா டீன்டார். நான் பேசாம உட்காந்துக்கிட்டேன். டான்ஸுக்கார புள்ள அப்படியே ஸ்வீட்டா கேட்குறாங்க, ஹலோ எக்ஸஸ் மீ. உடனே அதே ஆள் அப்படி திரும்பினேன், டென்ஷனா இருக்கு, ஒரு அரை கப்பு டீ கிடைக்குமா? உடனே அந்த ஆள், அரை கப்பு என்ன மேடம், டீ வேணாம், பூஸ்ட்டு ஹார்லிக்ஸு தொட்டுக்கிற குட்டே வாங்கிட்டு வர. என்னடா மோத்தா குட்டே? சரிண்டு டீயை கொடுத்துட்டு போவானா, அங்கனே மண்டி ஓட்டு படுத்துக்கிட்டேன். ஹலோ வெளியே போங்க அப்படின்னு. இல்லை சின்ன சிறுசு உட்காந்துருக்கிறான், துணைக்கு உட்காந்துருக்கு, ஒரு மயிரும் பிடுங்க வேணா வெளியே போடான். கிளப்புறதுக்குள்ளே மகாலயம் கோயில மழை.